ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையல்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா கருவாட்டு குழம்புங்க. சகோதரி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கருவாட்டு குழம்பு போடுங்க சகோதரின்னு சொல்லி. அதனால இங்க நம்ம கருவாட்டு குழம்பு பார்க்க போறோம். அது இல்லாம இப்போ எங்க பார்த்தாலும் ஒரே சாரல், குளிர், காத்து பயங்கரமா இருக்குங்க. இந்த சாரலுக்கும் குளிருக்கும் கருவாட்டு குழம்பு ரொம்ப இதமா இருக்கும். சுட சுட சாதம் வச்சு கருவாட்டு குழம்பு போட்டு சாப்பிட்டோம்னா வேற மாதிரி இருக்குங்க. அது இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்றப்ப இன்னுமே டேஸ்டா இருக்குங்க. கருவாட்டு குழம்பு எப்பயுமே பழைய குழம்பு தாங்க ருசியாகவும் சூப்பரா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஈவினிங் கூட வச்சுட்டு மறுநாள் காலையில எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியா இருக்குங்க. சரிங்க வாங்க, இப்போ இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? ஆயில் எடுத்துக்கோங்க. எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாங்க. கடலை எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, வெந்தயம் எடுத்துக்கோங்க, கடுகு பருப்பு எடுத்துக்கோங்க, கருவாடு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு குச்சி கருவாடு எடுத்துக்கோங்க. குட்டியா இருக்கும்ல குச்சி கருவாடு, அதை எடுத்துக்கோங்க. இதாங்க நான் போடுவேன். சில பேர் இந்த கொஞ்சம் பெரிய கருவாடா இருக்கும்ல, குழம்பு கருவாடு, அது போடுவாங்க. அதோட இது சூப்பரா இருக்குங்க. குச்சி கருவாடு வேற லெவலுங்க, செம்மையா இருக்கும். இந்த தலையை மட்டும் கிழிட்டு கிழிட்டு போட்டீங்கன்னா போதுங்க. அதை க்ளீன் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, சிம்பிளான வேலை தான். தலையை மட்டும் லைட்டா பிச்சுட்டு பிச்சுட்டு போட்டுட்டு நல்லா கழுவி விடுங்க. நல்லா நெரு நெருன்னு இருக்கும், நல்லா கழுவி விடணும். இந்த ஜல்லடை மாதிரி வச்சிருப்போம் பாத்தீங்களா, அதை போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க சுத்தமா. அப்புறம் கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் போட்டீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. கருவாடு குழம்புல கத்திரிக்காய் போட்டு எடுத்து கடிக்கிறப்ப இந்த டேஸ்ட்டே வேற லெவலுங்க, சூப்பரா இருக்குங்க. எந்த கத்திரிக்காயா இருந்தாலும் பரவாயில்லைங்க, போட்டுக்கலாங்க. எனக்கு இன்னைக்கு இந்த ஊதா கத்திரிக்காய் கிடைச்சிருக்கு, நான் இது போட்டுக்க போறேன். புளி எடுத்துக்கோங்க. புளியை ஊற போட்டு எடுத்துக்கோங்க. தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் கருவாடு குழம்புக்கு சூப்பரா இருக்கும். பெரிய வெங்காயம் போடாதீங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோ தூரம் நிறைய போடுறீங்களோ அவ்வளோ தூரம் கருவாடு குழம்பு சூப்பரா இருக்குங்க. குட்டி குட்டி வெங்காயம் இருந்தால் முழுசாவே போட்டுடலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம் இருந்தால் நறுக்கி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கீறி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பச்சை மிளகா நிறைய போடுவேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டோ மூணோ இல்லை அஞ்சு கூட போடலாம். இவ்வளவுதாங்க கருவாடு குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்களா? கருவாடு குழம்புனாலே பொதுவாகவே புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கணும். அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். இதில் எதுவுமே கம்மியாக இருக்கக்கூடாது. அதனால இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேவும் நம்ம உரிச்சு வச்சிருக்கல சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது வதங்கின உடனேவும் நம்ம அரிஞ்சு வச்சிருக்க தக்காளி அதில் போட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அது வதங்கி வந்தோடனேயுமே நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை நாலா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கத்திரிக்காயை நாலா கட் பண்ணி போடுங்க, கரெக்டாக இருக்கும். அதையும் போட்டு அதில் வறுத்துக்கோங்க. இந்த வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இது மூணு வதங்குறப்பயே உப்பு சேர்த்துக்கோங்க. அப்பதான் அந்த காயில வந்து உப்பு பிடிக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாயை அதில் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டாங்க கருவாடு குழம்பு சூப்பராக இருக்கும், நல்லா வாடையா இருக்குங்க. அதையும் போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கு அப்புறமா புளியை கரைச்சி அதில் ஊற்றி நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ, சில பேருக்கு திக்கா இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு தண்ணியா இருந்தால் பிடிக்கும். அது உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு, காரம், புளிப்பு இது மூணையும் சரி பார்க்கணும். நீங்கள் புளியை கரைச்சி எவ்வளோ ஊற்றுறீங்களோ ஊற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு புளி, குழம்பு மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு எந்த அளவுக்கு குவான்டிட்டி குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் கலந்து வச்சிருங்க. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ குழம்பு கொதி வருதுங்க. இப்போ கொதி வந்தோடனேயும் நம்ம கழுவி வச்சிருக்கலையே கருவாடு, அந்த தலையை மட்டும் கிள்ளிட்டு நல்லா மண் இல்லாமல் கழுவிடுங்க. சுடுதண்ணி கூட போடாதீங்க, பச்சை தண்ணிலே கழுவுங்க, நல்லா தான் இருக்கும். அந்த ஒரு ஜல்லடை மாதிரி வச்சு நல்லா கழுவிட்டீங்க எல்லா மண்ணும் போயிடுங்க. இப்போ கழுவி வச்ச கருவாடி அந்த குழம்புல போட்டுடலாங்க. இப்போ கருவாடை போட்டுட்டு குழம்பு லைட்டாக மூடி வைங்க, திறந்து போட்டுறாதீங்க. அப்படின்னா தான் அந்த அந்த ஃப்ளேவர் வந்து வெளியே போகாமல் நல்லா உள்ளே இருக்கும். லைட்டாக மூடி வச்சிருங்க.
ஏன்னா கருவாடு சுடு தண்ணியில் கழுவுனீங்கன்னா அந்த வாடை எல்லாமே போயிடுங்க. அப்புறம் குழம்பு வந்து அந்த அளவுக்கு ருசியாவே இருக்காது. அதனால பச்சை தண்ணியில போட்டு நல்லா கழுவிட்டீங்கனாலே மண்ணு போயிடும். நீங்க ஒரு பாத்திரத்தில் வச்சு கழுவுறத விட ஜல்லடையில வச்சு கழுவுங்க. அப்போ கழுவுறப்ப அந்த மண்ணெல்லாம் அடியில கீழே போயிட்டே இருக்கும், நிற்காது. பாத்திரத்தில் வச்சு கழுவுறப்ப அடியில வந்து தேங்கிட்டே இருக்கும் அந்த மண்ணு வந்து. அப்போ ஈஸியாக இருக்கும். நீங்க இந்த மாதிரி எந்த பொருள் கழுவுனாலும் ஜல்லடை யூஸ் பண்ணி கழுவுங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்க, இப்போ குழம்பு கொதிச்சிருச்சுங்க. நல்லா உங்களுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், குழம்பு பார்க்கறதுக்கே தெரியும் நல்லா. அந்த பச்சை வடையெல்லாம் போயிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்னொரு வடச்சட்டியில் தனியாக இன்னொரு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கடுகு உளுந்த பருப்பு, வெந்தயம். வெந்தயம் வந்து கம்பல்சரியாக போடணுங்க. கருவாட்டு குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். அதனால கடுகு பருப்பு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. அந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதில் சேர்த்துருங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சு பொரிச்சு அப்படியே குழம்புல கொட்டிடுங்க. அவ்வளோதாங்க, சூடான சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. என்னங்க, நான் வைக்கிற கருவாடு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நான் இந்த மாதிரி தான் செய்வேன், நீங்க எப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியல. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்குங்க. இது இட்லிக்கும் நல்லா இருக்கும், ரைஸ்க்கும் நல்லா இருக்கும், எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க. அதுலயும் நான் சொன்ன மாதிரி முத நாள் வச்சு மறுநாள் சாப்பிடுங்க, இன்னுமே சூப்பரா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்க வீட்டில். இந்த குளிருக்கு சூப்பரா இருக்குங்க. கருவாட்டு குழம்பு தாங்க ரொம்ப பெஸ்ட்டுங்க. கறி குழம்போட கருவாடு குழம்பு சூப்பரா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லணும் ரெசிபி எப்படி இருக்குன்னு. அப்புறம் இன்னும் எந்த மாதிரி ரெசிபிலாம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்க, இன்னொரு வித்தியாசமான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க.